வணக்கம்ப்பா. இந்த வயிற்றுப்புண் அப்படிங்கிற அல்சர் வந்து ரொம்ப பாடாப்படுத்தும். இதுக்கு வந்து காரம் புளிப்பான உணவுகள் சேர்க்கவே கூடாது. நீங்கள் வந்து அதுக்கு காலையில் சொரக்காய் ஜூஸு, வெண்பூசணி ஜூஸு இதுகளை குடிச்சு வரலாம். அப்புறம் இந்த ஜவ்வரிசி இருக்குது இல்லையா, அதை ஊற வச்சு நம்ம பாயாசத்துக்கு செய்வோம்ல, அது மாதிரி ஊற வச்சு அதை வந்து வேக வச்சு அது கூட புளிக்காத தயிர் ஊற்றி நம்ம லேசாக கூட தாளிச்சுக்கலாம். கடுகு கருவேப்பிலையை போட்டு தாளிச்சுக்கலாம், மிளகா சேர்க்காம தாளித்து அதை சாப்பிட்லாம். தயிர் சாதம் மாதிரியே தான் இருக்கும். அது சாப்பிடும்போது அந்த வயிற்று புண்ணை வந்து அதை ஆற்றும். அப்படி இருக்கையில் அதை சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் மாலை நேரத்தில் வந்து இந்த மாம்பருப்பு பொடி வீட்டில் தயார் பண்ணி வச்சுக்கணும். மாங்கொட்டை இருக்கு இல்லையா, அதை காய வச்சு பொடி பண்ணி வீட்டில் வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து தேன் கலந்து அதை சாயந்தரம் சாயந்தரம் நீங்கள் சாப்பிட்டுக்கறணும், வெறும் வயிறாக இருக்கும்போது. அப்படி சாப்பிட்டுக்கிட்டு காரம் புளிப்பு இல்லாத உணவுகள், நீர்ச்சத்து காய்கறியை காரம் இல்லாமல் சாப்பிட்லாம். அப்புறம் வெள்ளரிக்காயை பச்சையாக சாப்பிட்லாம். இப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்னதான் நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் இது சாப்பிடும்போது உங்களுக்கு சீக்கிரத்தில் உங்களுக்கு குணமாயிரும். அப்புறம் பழையபடி நீங்கள் எப்பவும் போல இருக்கலாம். பசித்த நேரம் சாப்பிட்றணும், அது ஒரு முக்கியம்.